Hello friends, welcome to CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்காலர்ஷிப் கவர்மெண்ட் ஸ்கீம் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் தான் வந்து சொல்லியிருக்காங்க. போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகை திட்டம். அது வந்து பார்த்திங்கன்னா 11th and 12th student, UG, PG, PhD முடிக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாமே. அப்புறம் வந்து ப்ரீ மெட்ரிக் கல்வி உதவித்தொகை திட்டம் பார்த்திங்கன்னா 9th and 10த்துக்கு. தூய்மை பணி புரிவோர்களின் குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகை திட்டம் வந்து 1வதுலேருந்து 10th படிக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி உயர்கல்வி சிறப்பு உதவித்தொகை திட்டம் UG, PG and PhD students அவங்களுக்கு. அப்புறம் வந்து பெண் கல்வி ஊக்குவிப்பு திட்டம், அது வந்து 3ர்ட்லேருந்து 8th standard வரலாம். ஓகேங்களா? அதுக்கான ஆண்டு வருமானம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் 2.50 லட்சம் வந்து கொடுத்துருக்காங்க. யாருக்காச்சும் இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணால் சொல்லுங்கள், நம்ம சேனலில் வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்காலர்ஷிப்புக்கு பாருங்கள், இன்கம் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் வந்து கேட்டிருக்காங்க. யாராச்சும் இன்னும் பழைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை யாராச்சும் யூஸ் பண்ணிட்டு இருந்தால் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது. அது மூலமாக நீங்கள் எங்கிட்ட நியூ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இது மூலமாக பார்த்திங்கன்னா ஒரு 14 லட்சம் மாணவர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருஷம் வருஷம் இது வந்து கொடுக்கறது தான். ஓகேங்களா? SC ST அப்புறம் வந்து கிறிஸ்டினுக்கு மதம் மாறினாங்க பார்த்தீங்களா, SC ST student, அவங்களுக்கு வந்து மெயினாக வந்து கொடுக்குறாங்க. இதே மாதிரி BC MBCக்கான ஸ்காலர்ஷிப் வீடியோவும் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இதற்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யாருக்காச்சும் விண்ணப்பிக்கணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து பெரும்பாலும் காலேஜ்லேயே வந்து பண்ண சொல்லுவாங்க உங்களை. இப்போ யாராச்சும் காலேஜ் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது TNSSB அப்படின்ற வெப்சைட்டில் போய்ட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து 2023-24 ஓகேங்களா, யார் யாரெல்லாம் வந்து காலேஜ் படிக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த ஸ்காலர்ஷிப் வந்து கொடுப்பாங்க. கவர்மெண்ட் காலேஜில் அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. முன்னெல்லாம் வந்து ஆஃப்லைனில் வந்து இருந்துச்சு, இப்போ வந்து ஆன்லைன் வந்து ஆக்கிட்டாங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, TNSSB வெப்சைட்டில் தான் போய்ட்டு நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்கள் காலேஜில் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து போனவுடனே உங்களுக்கு OTP வந்து கேட்பாங்க. TNSSB வெப்சைட்டில் ஆதார் கார்டு கூட மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கணும். லிங்க் பண்ண தான் வந்து OTP வந்து சென்ட் ஆகும். ஓகேங்களா? அந்த OTP வந்து எடுத்துகிட்டு போகணும், அது முக்கியமாக. அதனால் வந்து நீங்கள் பேங்க்லேயுமே வந்து ஆதார் கார்டு வந்து லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு விஷயம், ஒன்று வந்து மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கும், இன்னும் வந்து பேங்க்கில் வந்து லிங்க் ஆகிருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதற்கு வந்து வருமான சர்டிஃபிகேட் தேவைப்படும், ஜாதி சான்றிதழ் வந்து தேவைப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. புதுசாக அப்ளை பண்ண போகிறவங்களும் வந்து பண்ணிக்கலாம், அதே மாதிரி ரினியூவல் பண்ணுறவங்களும் வந்து இதில் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள்.